ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா, இப்போ இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குங்கய்யா? இருபத்தி ஐந்துல வந்து இந்த ஆண்டு வந்து கடுமையான துன்பங்கள், கடுமையான சோதனைகளை கடந்து வந்திருக்காங்கய்யா. இருபத்தி ஆறு எப்படிங்க உங்களுக்கு ஒரு மாற்றம் நடக்குமா? அதை பத்தி சொல்லுங்கய்யா.
கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து பொன்னான ஆண்டா இருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இப்ப பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பட்ட கஷ்டத்துக்கு பெரிய யோகமான அமைப்பு, அபரிவிதமான ஒரு பணம் கிடைக்கிற அமைப்பு, அதாவது வந்து விபரீத ராஜயோகம் உள்ள அமைப்பு, இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா நடக்கும். ஒரு அபரிவிதமான ஒரு பணம் கிடைக்கும். அதே மாதிரிக்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூரிய தசை, புதன் தசை, செவ்வாய் தசை, சுக்கிர தசை, இது மாதிரிக்க ஒரு அமைப்பு காலகட்டங்கள் வந்து யாருக்கு நடப்பு தசை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அந்த அந்த நடக்கிற திசையில வர்ற குருபுத்தி ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டம் இருக்கும். ஆனா கஷ்டமும் தாண்டி ஒரு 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 அதிர்ஷ்டம் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும், இப்போ ஒரு அபரிவிதமான ஒரு பணம் வேணும் அப்படின்னா என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அதுல என்ன உங்களோட பலன் என்ன இருக்கு அப்படின்னு எடுத்து சொல்றேன். அந்த குருபுத்தியில கண்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு பெரிய ஒரு அபரிவிதமான ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும். கோச்சார பலனும் சொந்த ஜாதகத்தோட பலனும் செயல்படுத்தும் போது அது குறிப்பிட்ட டைம் சொல்லும் போது அது ரொம்ப ஒரு அபரிவிதமான வளர்ச்சி இருக்கும். அதனால அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர அமைப்பு அப்படின்னா வந்து விருச்சிக ராசிக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்கு. அந்த தசா புத்தி வந்து கரெக்டா அவங்களுக்கு சொந்த ஜாதகத்துல ஒத்து போனுச்சு அப்படின்னா ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். அதே மாதிரிக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல ராகு இருக்க காரணத்துல வந்து பிரம்மாண்ட வாகனம் வாங்குற மாதிரி ஒரு அமைப்பு உண்டு. பிரம்மாண்ட வீடு கட்டுறது மாதிரி ஒரு அமைப்பு உண்டு. நீங்க ஒரு ஒரு சாதாரண ஒரு சின்ன வீட்டுல இருந்தாலும் பெரிய வீடு கட்டுவீங்க. சாதாரண ஒரு கார் வச்சிருந்தாலும் பெரிய கார் வாங்குவீங்க. பைக்கு வச்சிருக்கவங்க கார் வாங்குவான். இது மாதிரி ஒரு அமைப்பு காலகட்டங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும். ஒரே ஒரு இது அப்படின்னா நம்ம பூர்வ புண்ணியம் சொந்த ஊரை விட்டு கொஞ்சம் வெளியில இருந்து வசிக்கிறது வந்து ஒரு நல்லதான ஒரு அமைப்பா இருக்கும். சப்போஸ் நம்ம சொந்த ஜாதகத்துல ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொந்த பூர்வீகத்துல இருக்கலாம் அப்படின்னா ஒன்றும் நம்ம பயம் பயப்பட தேவையில்லை. பட் இருந்தாலும் நீங்க இதுல வந்து நீங்க இல்ல நம்ம சொந்த ஜாதகத்துல சரியா கிரகங்கள் ஒத்துழைக்கல அப்படின்னா மாறி இருந்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் சிறப்பாகவுமே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபது ஒரு பொன்னான ஆண்டு விருச்சிகராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரிக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால கூட்டு தொழில் பண்றது வந்து ரொம்ப அபரிவிதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஏழாம் அதிபதி சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கனால கூட்டு தொழில் பண்ணியிருக்கீங்க பண்றீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரியே சமுதாயத்துக்கு யூஸ் ஆகுற மாதிரி ஒரு பிசினஸ், அதே மாதிரியே ஒரு ஜவுளி ஸ்டோர்லாம் வைக்கிறது ரொம்ப நல்லது. சுக்கிரனோட வீட்டுல சந்திரன் இருக்காரு. பெண்கள் சார்ந்து ஒரு தொழில் பண்றவங்க, பெண்களுக்கு உபயோகமான தொழிலும் சரி, அதே மாதிரி ஜவுளி ஸ்டோரும் சரி, பெரிய ரெஸ்டாரண்ட் வைக்கிறதும் சரி, மால் கட்டுறதும் சரி, இது மாதிரி ஒரு அமைப்புலாம் வந்து உங்களுக்கு வந்து விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஒரு கண்கூடா பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இது வரைக்கும் நீங்க தடப்பட்டி தடப்பட்டி பிரச்சனையிலே போயிட்டு இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஒரு ஒரு அபரிவிதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரியே ஒரு ம கல்யாண மண்டபம் கட்டி வாடகைக்கு விடுறதும் சரி, ஒரு சாதாரண ஹோட்டல் வச்சிருப்பான் அதை இது பண்ணிவிட்டு பெரிய ரெஸ்டாரண்ட்டை மாத்துறதும் சரி, இது மாதிரி அமைப்புலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நடக்கும். விபரீத ராஜயோகமும் ஒரு அமைப்பு உண்டு. அது பெரிய லெவலில் ஒரு பணத்தை கொடுக்கும், குரு பகவான் கொடுப்பாரு. பரிவர்த்தனை யோகத்துல வேற உட்காந்துருக்காங்க. அதே மாதிரிக்கே ஒரு இல்லை நான் புதுசா ஒரு தொழில் தொடங்கணும், இருக்கிற தொழில் பிரம்மாண்டமாகும். சப்போஸ் ஏதாவது புதுசு புதுசா தொழில் தொடங்கணும் அப்படின்னா சின்ன ஹோட்டல் பிசினஸ் பண்றது ஒரு நல்ல அமைப்பு. இதை தாண்டி இன்னொரு ஒரு அமைப்பு என்னன்னா, உங்களுக்கு பத்தாம் இடத்துல உங்களுக்கு கேது உட்காந்து சூரியனை வீட்டில் உட்காந்து என்ன பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிக்கல் கடை வைக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரிக்கே ஆன்மீகம் சார்ந்து இந்த கோயிலுக்கெல்லாம் பூஜை பொருள்லாம் வைப்பாங்க, இப்போ மாலை அது மாதிரிக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்றது வந்து சாமி போட்ட மாலை துண்டு காவி சம்பந்தமா உள்ளது. இது மாதிரிக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். புதுசாக தொழில் தொடங்குறவர்களுக்கு இதை சொல்றேன். இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா விருச்சிகராசி என்பவர்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும் ஐயா.
கண்டிப்பாங்க. இப்ப பெரும்பாலும் கடன் பிரச்சனை இருந்தாங்க, கடன்ல இருந்தா வெளியில வந்துருவாங்களா?
கண்டிப்பா வெளியில வருவாங்க ஐயா.
ஆஹ் கண்டிப்பா.
கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்லா இருக்கும்.
இப்ப இந்த கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனை எப்படியா இருக்கு? ஏன்னா நிறைய பேர் வந்து இல்லறம் சார்ந்த பிரச்சனை இருக்காங்க. கணவன் மனைவி விவகாரத்து விவகாரத்துக்கு அந்த அளவு அதிகமா இருக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அந்த உறவு சார்ந்து எப்படிங்க இந்த வருஷம் இருக்கும்?
இந்த வருஷம் எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் நிறைய நடக்கும் விருச்சிக ராசி அன்பர்கள். இது வரைக்கும் இப்போ க கல்யாணம் தடைப்பட்டு கிடக்கிறவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கும். அதே மாதிரிக்கே வந்து கணவன் மனைவி பிரச்சனையா இருந்து விவாகரத்து வரைக்கும் போனது கூட ஓகே, சமரசம் பேசி அந்த குடும்பத்தோட வாழ்றதுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்து ஒரு குடும்ப ரீதியாகவும் சரி பொருளாதார ரீதியாகவும் இருக்கும் சரி விருச்சிக ராசிக்கு ரொம்ப ஒரு சிறப்பான ஆண்டா இருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு.
கண்டிப்பாங்க ஐயா. இப்ப உறவு சார்ந்த பிரச்சனை சொல்லிட்டீங்க. இப்ப நிறைய பேர் வெளிநாடு போறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க ஐயா, அது நடக்குமா இந்த வருஷம்?
அவங்களுக்கு வெளிநாடு அமைப்புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஒரு இது கிடையாதுங்க ஐயா. இப்போ நீங்க என்ன இப்போ குடும்பம் சார்ந்து பண்ண வெளிநாட்டுல இருக்காங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதுசா நம்ம வெளிநாடு போகணுங்கிறது வந்து நமக்கு வந்து அது பாசிபிளா இருக்காது. நீங்க ஒரு காலகட்டம் வந்து கொஞ்சம் தவிர்த்து இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரிக்கே வெளிநாட்டுல இருக்காங்க, இல்லை வெளிநாட்டுல ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காங்க, இல்லை ஹோட்டல் வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து ஒரு சிறப்பான ஆண்டா இருக்கும். இது மாதிரி வெளிநாட்டு தொடர்புல இருக்கவங்க அப்போ அவங்களுக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கனால பணங்கிறது வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு நீங்க யோசிக்கவே தேவையில்லை. ரொம்ப ஒரு சிறப்பான வருஷமா இருக்கும் தொழில்துறை பண்றவங்க, அது வெளிநாட்டுல பிசினஸ் பண்றது. அதே மாதிரி இல்லை வெளிநாட்டுல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதுசா ஒரு தொழில் தொடங்கலாம். இந்த காலகட்டத்துல தொழில் தொடங்குனாங்க அப்படின்னா இன்னமும் ஒரு சிறப்பான வருமானங்கள் வந்து டாலர் மதிப்புல நம்ம சம்பாதிக்கிற அளவுக்கு பெரிய லெவல்ல ஒரு பொருளாதாரத்தை ஏற்றத்தை கொடுக்கும் ஐயா.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப விருச்சிக ராசியோட ஆஹ் பெண்கள் குழந்தைகளுக்கு எப்படிங்க எதிர்காலம் எப்படி இருக்கு எப்படிங்க?
இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி குழந்தைகளை பா பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வண்டி பைக்கு இல்லை காரில் குழந்தைகளை கூட்டிகிட்டு போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக கூட்டிகிட்டு போங்க. அதுதான் வந்து பெரிய விஷயம். இந்த ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏதாவது ஒரு விபத்து ரீதியாக கொஞ்சம் ஒரு சில சங்கடத்தை கொடுத்தாலும் கொடுத்துக்கிறோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு சார்ந்து குடும்பம் சார்ந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல அமைப்பு இருக்கும். அதை தாண்டி சில பேருக்கு இந்த சுக்கிர தசையெல்லாம் நடந்துச்சு, நடப்பு தசை நடந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஒரு அமோகமான வாய்ப்பு உண்டு. ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு வந்து சுக்கிரன் இருக்காரு. நம்ம இந்த பெண்கள் சார்ந்து பிஸ்னஸும் பண்ணலாம். ஸோ பெண்களோட எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம அனுசரணையா இருக்கோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு லாபங்கள் வந்து நமக்கு கிடைக்கும் ஐயா.
நல்லதுங்க. இப்ப சொந்த தொழில் பண்ணது நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதனால் வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க, படிச்சுட்டு வெளியே வரவங்க எல்லாமே விருச்சிக ராசிக்காரர்கள் சொந்தமா ஏதாவது பிசினஸ் பண்ணலாமான்னு ஐடியாவில் இருக்காங்க. அவங்களுக்கு அவங்களோட வார்த்தை பலிக்குமாய்யா, எப்படிங்க அது?
கண்டிப்பா வந்து சொந்த தொழில் பண்றது இந்த டயத்துல கூட்டு முயற்சி பண்ணி பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை சம்பாதிக்கலாம். ரெண்டாயிரம் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல விருச்சிகராசி வந்து கூட்டு தொழில் செஞ்சு ஒரு பார்ட்னர்ஷிப்ல எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் ஒரு ரொம்ப வெற்றிகரமாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அதே மாதிரிக்க பார்த்தீங்கன்னா சொந்த ஜாதகத்திலையும் அதே மாதிரிக்க ஒரு கிரகங்கள் தசாபுத்தி நடத்தணும். மெயினாக நம்ம சொந்த ஜாதகம் பார்க்கறது ரொம்ப பர்டிகுலர். இது வந்து கோச்சார பலன் தான் நான் சொல்றது எல்லாமே முழுக்க முழுக்க. சொந்த ஜாதகத்திலையும் தசாபுத்தி ஒத்து வந்து இந்த கோச்சார பலனும் பாசிபிளாக இருந்துச்சு, பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து அபரிவிதமான வளர்ச்சி கொடுக்கும். நல்ல ஒரு தொழில் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். பணம் பணம் பொருளாதாரம் குடும்ப சூழ்நிலையை ஒரு இதை ஒரு லெவல்ல இருந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம நல்ல ஒரு சிறப்பான ஆண்டா யூஸ் பண்ணிக்கலாம்.
விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து தேக ஆரோக்கியம், நிறைய பேர் நோயாளியா இருக்காங்க, நிறைய பேர் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முழுமையா அந்த ஆரோக்கியம் சார்ந்து இந்த வருஷம் எப்படிங்க இருக்கும்?
இப்போ உங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொருளாதார ரீதியாக நல்லா இருக்கும்போது உடல் ரீதியாக ஒரு சில பிரச்சனை கொடுக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நான் தன் தான் பேசுகிற பேச்சினாலேயே சில வம்பு வழக்கு பிரச்சனைலாம் அந்த வருஷத்துல கொஞ்சம் கொடுக்கும். ஏன்னா இந்த பணங்காசு வரும்போது நம்ம அபரிவிதமாக பேச்சுகள் வந்து டோனுங்கிறது நம்ம பேசுகிற டோனே வந்து மா மாறும். அந்த காலகட்டத்தை நம்ம நமக்கு எவ்வளவு பணம் வருதோ அந்த தன்மையை நம்ம இருந்து செயல்பட்டுக்கிறது வந்து இந்த காலகட்டம் வந்து நமக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து உங்களுக்கு செ செவ்வாய் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்க ஆறாம் அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் நோயை வந்து எப்படின்னா நீங்கள் வாய் வழியாக நீங்கள் பேசுறதுனாலேயே பெரிய வம்பு வழக்கு ஒரு பிரச்சனைலாம் நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா சப்போஸ் ஏதாவது ஒரு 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 விபத்து நடந்தாலும் மூஞ்சில தான் அடிபடும். அது மாதிரிக்கெல்லாம் கொஞ்சம் இது பண்ணிக்கிறீங்க. ஒரு வண்டி வாகனத்துலலாம் போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக போங்க. அதனால நீங்கள் வந்து இது பண்ணிக்கிறீங்க. மற்றபடி சப்போஸ் வந்து நீங்கள் செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி நடக்குது அந்த காலகட்டம் அப்படி நடக்குது அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையாகவே நீங்கள் இருக்க வேண்டியது. அதுக்கும் காரணம் நீங்கள் வண்டி ஒன்று ஓவர் ஸ்பீடாக போயிருப்பீங்க, இதுதான் உங்கள் காரணமாக இருக்குது. இல்லைன்னா ராங் ரூட்டில் போயிருப்பீங்க, அதுக்கும் காரணம் நீங்களே தான் இருப்பீங்க. எதிர வர்றவங்க வர்றவனோ இல்லை பின்னாடி வர்றவனோ காரணமாக இருக்க மாட்டீங்க. அதனால விருச்சிகராசி அன்பர்கள் வண்டி வாகனத்தில் போகும்போது எச்சரிக்கையா இருங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. அது விழுந்தாலும் மூஞ்சில் அடிபடும், பார்த்துக்கிறங்க ஐயா.
கண்டிப்பாங்கய்யா. இப்ப விருச்சிக ராசி வந்து சாதகமான திசைகள் சொன்னீங்க, பாதகமான திசைகள் எதுங்கய்யா? எந்தெந்த திசை உங்களுக்கு சாதகமா பாதகமாக இருக்கு?
ஐயா இப்போ வந்து புதன் தசை நடக்காம இருந்தா ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்துல புதன் தசை நடக்காம இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பெரிய ஒரு நல்லதா இருக்கும். அதே மாதிரிக்கே உங்களுக்கு வந்து சனி தசையும் நடக்காம இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பெரிய ஒரு நல்லதா இருக்கும். மற்ற திசையெல்லாம் நடக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் கொஞ்சம் இந்த இப்போ காலகட்டத்தில் நடக்கிற தசா புத்தி அவங்களுக்கு சொந்த ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரிக்கே நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ கோச்சார பலன்கிறது ரொம்ப பாசிபிளாக பாசிட்டிவாக இருக்கு. இப்போ ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கு. பட் இருந்தாலும் வந்து அந்த நம்மளோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கிறது வந்து ஒரு ரொம்ப ஒரு நிறைவானதா இருக்கும் ஐயா.
கண்டிப்பா கண்டிப்பாங்கய்யா. இப்ப விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த வருஷம் வந்து செல்ல வேண்டிய கோயில் என்னங்கய்யா, வணங்க வேண்டிய தெய்வம் எதுங்கய்யா?
குருஸ்தலம் எங்கே இருந்தாலும் சரி, அது எங்கே இருந்தாலும் சரி, நான் இதுதான் சொல்ல வருவல, குருஸ்தலம் எங்கே இருந்தாலும் போயிட்டு வர சொல்லுங்க. ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டமா இருக்கும். அது மாதிரி சித்தர்கள் வழிபாடு பண்றது ரொம்ப நல்லா இருக்கும். குருஸ்தலம் பண்ண போறது ரொம்ப ஒரு நல்ல ஒரு அமைப்பா இருக்கும்.
குரு வழிபாடு பண்ணணும்.
குரு வழிபாடு பண்றது வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம்.
இப்ப குரு வழிபாடுனா தட்சிணாமூர்த்தி வழிபாடு. ஆஹ்
சப்போஸ் இல்லை அப்படின்னா சித்தர்கள் வழிபாடு வியாழக்கிழமை பண்றது ரொம்ப நல்லது. அது மாதிரி குருஸ்தலம் அது மாதிரி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பொருளாதாரத்துல ஒரு அபரிவிதமான அந்த விபரீத ராஜ ராஜயோகத்தை கொடுக்கறதுக்கு ஒரு அமைப்பு உண்டு.
உங்களோட உங்களோட இந்த அறிவுரை வந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு கிடைக்குங்கய்யா. கண்டிப்பா நல்லதே நடக்கும். பெரிய மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ஓகே.
மிக்க நன்றிங்கய்யா.